நான் சொல்றேன். ம் நம்ம நாட்டில் வீர விளையாட்டு அறிவிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. சீக்கிரமாகவே ஒன்று அறிவிக்கணும். ம் யார் இந்த கோட்டையை கையாலேயே திறக்கிறாங்களோ அவாக்கே என்னோட நாட்டில் ஒரு பகுதியே கொடுத்துருவேன். அவ அதற்கு ராஜாவா ஆக்குவேன். திறக்க திறக்க பார்த்து திறக்க முடியலன்னா அவளோட கையை வெட்டிடுவேன். இதை போய் சொல்லுங்க.
ஆம் ராஜா, அப்படியே அறிவித்து விடுகிறேன். ராஜா ஒரு போட்டி அறிவிச்சிருக்கார்கள். நீங்கள் நாளைக்கு கோட்டை கதவுக்கு முன்னாடி வாருங்கள். கோ- நீ- நீங்கள் கோட்டை கதவு உங்களோட கையால திறக்கணும். நீங்கள் திறந்தா ராஜா அவங்களோட ஒரு நாட்டு பகுதி கொடுப்பாரு. ஆனா நீங்கள் ந- திறக்கலைன்னா நீங்கள் உங்களோட கைகள் வெட்டப்படும்.
கோட்டை கதவு எப்படி ஒருத்தரால திறக்க முடியும்?
ஆமா, ஒருத்தனால திறக்க முடியாது.
முயற்சி செஞ்சு பார்க்கலாம்.
முயற்சி செய்யலாம், ஆனா கை போயிடும். சரியா?
நான் கடுமை கொள்ளப் போகிறேன்.
என்ன சொல்கிறாய்? போட்டியில் தோற்றுவிட்டால் கைகளை வெட்டிவிட்டுருவாங்க.
ஆமாம், உன்னோட எதிர்காலம் பற்றி யோசிச்சியா? கை இல்லாமல் எப்படி சாப்பிடுவ?
வென்றால் நான் அரசன், தோற்றால் கைகள் தானே போகும், உயிர் இல்லையே.
நல்லா ஒரு தடவை யோசிச்சுக்கோ.
மறுநாள் மக்கள் கோட்டையில் கூடினர்.
போட்டி ஆரம்பம்.
சபாஷ், நீ இந்த போ- நீ இந்த போட்டியில கலந்துண்ட. நான் கத நான் கோட்டை கதவை பூட்ட கூட இல்லை. நிறைய பேர் தோக்க போறாங்களோன்ட்டு பயந்துட்டு முயற்சியே பண்ண மாட்டேங்கிறா. நீ இந்த போட்டியில சேர்ந்துண்ட, போட்டியில சேர்ந்துண்டு நீ ஜெயிச்சிருக்க. நான் சொன்ன மாதிரியே என்னோட நாட்டுல ஒரு பகுதியை உன்கிட்ட கொடுத்துட போறேன். நீ அதுக்கு இப்ப ராஜா.
தோல்விக்கு தோல்விக்கு முதல் காரணம் முயலாமை.